ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
புத்த மதத்தில் ஒரு Tara Devi இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த Tara Devi க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
இல்லை, வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கூஷ்மண்டான்னு பேர். வட மாநிலங்களில் தாரா ஃபீட்லலாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் இருப்பா, அவள் மடிவில் குழந்தையா சிவன் இருப்பார். காசி கங்கை கரையில் ஒரு படகு, படகு மேலே தாரா நின்றுட்டு இருப்பா. அப்படி அதுதான் வடிவம். பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வசத்ரு சம்ஹரணாய மகாகால சக்கர பைரவாய உக்ர ரூபாய உபல் சுவாக. அகோரி மந்திரம். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அந்த கிரகத்தின் போது ஓம் நம சிவாயான்னு ஒரு முறை சொன்னீங்கன்னா 1000 முறை சொன்ன பலன். இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்த மந்திரம் அதுதான். சொன்ன உடனே தேவி பிரதட்சிணமாகிறார். இந்த குழந்தை தாய் ஓடி போய் அந்த குழந்தை அப்படியே தூக்கி மடியில வச்சுக்கிறார். தாரா சிவனையே குழந்தையாக்கி பால் கொடுத்தவர். ஒரு தெய்வத்தினுடைய மூல மந்திரம் என்பது அந்த குரு தன்னுடைய ஆத்மாவை பிசைந்து கொடுக்கக்கூடிய மந்திரம். இப்போ ஒரு மூல மந்திரம் என் சீடர்களாக இருக்கக்கூடியவங்க, தகுதி வாய்ந்தவங்க, இவங்க தகுதி தானா தெரிஞ்சு என் அருகே வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அது சொல்லக்கூடியது தான் மூல மந்திரம். ஒரு செய்தியிலேயே நம்ம ஒரு மூல மந்திரம் கொடுத்தா உடனே ஜபம் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பீஜம் உண்டு. ஆனால் என் தாய் தாராவுக்கு வந்து மூல மந்திரத்துக்கு பீஜம் கிடையாது. ஓம் தாரே துத் தாரே துரே, ஓம் தாரே துத் தாரே துரே.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் சோழி பிரசன்ன ஜோதிடர் அண்ணாசாமி அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
புத்த மதத்தில் ஒரு Tara Devi இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த Tara Devi க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
இல்லை, வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கூஷ்மண்டான்னு பேர். அதாவது இந்து தர்மத்தில், இந்து மதத்தில் இவங்க இந்து, இது மதமே கிடையாது, இது ஒரு வாழ்வியல். இந்து மதம்னு தான் நம்ம சொல்லக்கூடாது. இந்து வாழ்வியல், வாழ்க்கை. சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா என் கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் குலதெய்வம் இதுதான், இதுதான் நம்முடைய குலதெய்வம், குடும்ப தெய்வம் என்றெல்லாம் அறிமுகப்படுத்தி அப்படி வடபடக்கூடியது தான். காலத்து மண்ணா அதுக்கு ஒரு பேர் சூட்டியிருக்கலாம். இது நம்முடைய வாழ்வியல், வாழ்வியல் தத்துவம் தான் நம்முடைய இந்து இது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இதுக்கு கேட்டிங்களா ஒரு அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவளை வழிபடுறதுக்கு நிறைய முறைகள் இருந்தாலும் கூட இதை சிலர் வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த முறைகள் பார்க்கும்பொழுது நீங்கள் சொன்னது தான்.
அந்த புத்தர் மதத்தில் இருக்க தேவிக்கும் Tara Devi க்கும் இவங்களுக்கும்
ஆமாம், இப்படி நமக்கு வழிபாடு செய்ய கொடுத்துட்டாங்க இல்லையா? புத்த மதம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் இங்கிருந்து பலப்பட்டது தான். அந்த ஒரு மதத்தினுடைய வேரே நம்ம இந்து தர்மம் தான். இதிலிருந்து தான் பல கிளைகளாகவும் இலைகளாகவும் காய்களாகவும் பழம்லாம் போச்சு. இப்போ புத்த மதத்தில் பார்த்தீங்கன்னா சில மந்திர தந்திரங்கள்லாம் உண்டுங்க. அது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் புத்தர் ஏதோ கௌதம புத்தர் அமைதியாக இருக்கார், அன்பாக இருக்கார், தர்மத்தை போஷிக்கிறாரு, புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி என்றெல்லாம் சொன்னாலும் கூட ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு, தன்னை பாதுகாத்துக்கொள்ளும் முதல்ல கோடி கோடியாக சம்பாதிச்ச போது அதை காத்துக்கொள்ள வேண்டும். கல்வி பெற்றால் மட்டும் போகாது, அந்த கல்வியை தற்க வைத்துக்கொள்ளும். அதுக்கு தான் புத்த மதத்தில் தாராவை நீல சரஸ்வதின்னு சொல்லி வழிபட்டாங்க.
அந்த தேவியினுடைய வழிபாட்டுக்கும் இந்த வழிபாட்டுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ரெண்டும் ஒரே மாதிரியான வழிபாடு. சொன்னேன் அல்லவா, இந்து மதத்தில் இந்து தர்மத்தில் துர்க்கைன்னு ஒன்று இருக்குது தேவி, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துர்க்கையை பார்த்தீங்கன்னா நவதுர்காமாங்க. ஆமாம், நவதுர்கா, பிரம்மசாரிணி, சந்திரகண்டா, கூஷ்மண்டா, ஸ்கந்தமாதா, காத்தியாயினி, காலராத்திரி, மகா கௌரி, மகா சித்தி பிரதா, இந்த விதமான நவதுர்கா இருக்கிற மாதிரி அதில் கூஷ்மண்டுன்னு ஒன்று இருக்குது. கூஷ்மண்டுக்கு வந்து தமிழில் பூசணிக்காயின்னு பேர். அந்த கூஷ்மண்டாங்கிறது ஜைன மதத்துலேயும் இருக்குது, புத்த மதத்துலேயும் இருக்குது. அப்படி வழிபட்டிருக்காங்க. அப்படி வழிபட்ட ஒரு தேவதை தான் தாரா.
ஐயா, இப்போ வந்து சக்தி இல்லைன்னா சிவனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாராவோட துணைவர் யாருங்க ஐயா?
என் தாயை வந்து பைரவ பிரியான்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா பைரவருடைய துணைவி சிவன். ஒரு நிகழ்வு சொல்கிறேன், இவருக்கு யாரு துணை? அதாவதுங்க, ஆணும் பெண்ணும் ஒன்று தான். அதை தான் அர்த்தநாரீஸ்வரருடைய வடிவம். ஒரு முறை ஆழகால விஷம், அந்த அமிர்தம் வேண்டி தேவர்கள் அந்த பாற்கடலை களையிறாங்க. களையும் பொழுது அதில் முதல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழகால விஷம். அதை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடிடுறாங்க, அசுரர்களும் ஓடிடுறாங்க, தேவர்களும் ஓடிடுறாங்க. அப்போ ஆளால சுந்தரர் தான் அதை எடுத்துகிட்டு வர்றார். பார்க்கும்போது திரும்பி பார்த்தா யாரும் இல்லை, என் தந்தை சிவனே இருக்கிறார். அந்த சிவன் வாங்கி அதை அருந்த முற்படுகின்றார். ஒரு கணவனுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தில் துடிப்பது யாருன்னா மனைவி தானே. உடனே என் தாய் அவளுக்கு வந்து பார்வதி, என் தாய் தாரா ஓடி வரா. ஓடி வந்து அந்த கண்டம்னு பேர் இருக்குது, அதில் கை வச்சு தடுக்கிறா. அதனால அவளுக்கு நீலகண்டின்னு பேர், அவருக்கு நீலகண்டன்னு பேர். அவர் உயிரை காத்தது மட்டும் இல்லாமல் அந்த அமிர்தத்தை அந்த விஷத்தை அருந்தினால அவர் களைச்சு போயிடுறாரு. அவளை ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் தாரா ஃபீட்லலாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் இருப்பாள், அவள் மடிவில் குழந்தையா சிவன் இருப்பார். இன்றைக்கி அந்த வடிவம் உண்டு. அந்த குழந்தையை தூக்கி தன் மடிவில் மார்பில் பால் கொடுத்து அந்த விஷத்துகளினுடைய அந்த அயற்சி தளர்ச்சியிலிருந்து நீக்கிறாங்க.
தாராவின் துணை
தாராக்கு துணையும் சிவன் தானேங்க. சிவன் வேறு அவள் வேறு இல்லை. சிவனுக்கு சிவன் ஆதிசக்தி தான் சிவன். அந்த அதாவது சிவன், சிவனிலிருந்து பார்வதி, பார்வதியிலிருந்து பிறந்த கூறுகள் தான் அந்த தசமகா வித்தைகள்.
ஐயா, இப்போ நம்ம நிறைய Tara Devi யை பற்றி பேசணும். இப்போ வந்து நேயர்கள் வந்து இப்போ நான் அந்த கோயிலை வழி பண்ணணும், Tara Devi எங்கே இருக்காங்க, என்ன சிறப்பு கோயில் இருக்குது இப்போ அப்படின்னு நினச்சாங்கன்னா எங்கெங்கெல்லாம் Tara Devi க்கான கோயில்கள் இருக்குது ஐயா?
இந்த தசமகா வித்தையுடைய ஒவ்வொரு கோயிலையும் தேடுதல் என்பதெல்லாம் வினையும் விதியும் தாங்கய்யா. அதுவும் குறிப்பாக தாராவினுடைய இடம் வந்து அஸ்ஸாம் தான். அஸ்ஸாம்லேருந்து கவுஹாத்தி, அங்கே கல்கட்டாலேருந்து கூட ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது. தாரா ஃபீட், தாரா ஃபீட்ல தான் தாராவுக்கான முதல் கோவில். ரெண்டாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா மலைத்துவ தேசத்தில் கல்லடிக்கோடுன்னு ஒரு இடம் இருக்குது. கல்லடிக்கோடுங்கிற இடத்துல அந்த மலையில் ஆதி காலத்தில் என் தாய் கருநீலின்னு பேர். இந்த கருநீலியினுடைய ஒரு வளர்ச்சி தான் தாரா. அங்கே கருநீலிக்கான கோவில் இருக்குது, அங்கு சென்று வழிபாடு செய்யலாம். தாராவினுடைய வழிபாடு நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ரெண்டு இடங்களில் தான் தாராவுக்கான இருக்குது. அப்புறம் இன்னொன்று கவுஹாத்தி, காட்மண்டில் தாராவுக்கான ஒரு கோயில் இருக்குங்க.
எனக்கு ஒரு சும்மா சந்தேகம், தாராபுரம்னு நம்ம ஊர்லேயே ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே எதுவும் தாராக்கு விசேஷம்?
ஆ ஆ ஆ ஆமாம்மா, அருமையான கேள்வி. இதெல்லாம் நீங்கள் அதாவது கிணத்துல நீரை இறக்கி இறக்கி தான் ஊறுமாங்க. அதுமாரி தாராபுரத்துக்கும் தாராவுக்கும் அருமையான, இது வரைக்கும் நானே யோசிக்கல. ஆனாலும் தாராவுக்கான ஒரு கோயில் அங்கே இருக்குங்க ஐயா. தாராபுரத்தில் அடர்ந்த வனத்தில் அது ஒரு ஆறு ஓடும். அந்த ஆறு ஓடுறத தாரா காளி வழிபாடாக இருக்கா தாரா
ஐயா, தாராதேவியோட சின்னத்தை வந்து ஏன் சம்சார சாகரத்திலிருந்து கரை சேர்க்கும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க?
தேவியே. நம்முடைய சம்சாரங்கிறது வாழ்க்கைக்கு வேலுங்க. அதாவது அது ஒரு சாகரம்னு சொன்ன கடல். இந்த கடலில் நீச்சல் அடித்தவன் இருக்கான், படகு ஓட்டினவன் இருக்கான், மீன் பிடிச்சவன் இருக்கான், அதுலேயும் மூழ்கி இறந்தவனும் இருக்கான். அதனால தான் அது கடல்னு சொன்ன சம்சார, அது சாகரம்னா கடல்னு அர்த்தம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தாராவினுடைய வழிபாடு, அவருடைய வடிவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காசிக்கு சென்று தாராவினுடைய வழிபாடு. காசி முழுவதுமே தாராவினுடைய ஆட்சி தான். காசி கங்கை கரையில் ஒரு படகு மேலே தாரா நின்றுக்கிட்டு இருப்பாள். அப்படி அதுதான் வடிவம். அதனால் ரெண்டாவது ஒன்று சொன்னாலே ஆரம்பத்தில் அவருடைய வடிவத்தில் கையில் வந்து கத்திரிக்கோல் வச்சிருப்பான்னு. சம்சார அந்த தொடர்பு, ஒரு எல்லை, கணவன் மனைவி உறவு, இப்படி வாழ்கிறோம். ஒரு எல்லை தாண்டிய பொழுது நம்முடைய உடல் தேவைகள்லாம் இல்லாமல் போயிடுது. அப்போ நம்ம மனம் என்ன பண்ணுது? பயம் வருதுங்க. ஐயோ இதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம், என்ன ஆக போகிறோம், மரணம்னா என்ன, அந்த மரண பயம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மை கரை சேர்த்து கைப்பிடித்து அழைத்து செல்வதற்காக தான் அந்த தேவியை சாகரம்னு சொல்லுவாங்க. சாகரத்தை கடத்துகின்ற ஒரு படகு தான் என் தாய் தாரா.
இப்போ ஒரு சிலர் அகோரி ஆகணும் அப்படின்னா தாராதேவியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சவசாதனா பண்ணுறாங்களே, அதை பற்றி என்ன வார்த்தை புதுசாக இருக்குது, அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றத பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது நீங்கள் ஒரு தவறான கணிப்பு. அதாவது இல்லறத்தை விட்டு யாரும் வரணும்னு இந்து தர்மம் சொல்லலை. இல்லறத்தில் இருக்கணும். இல்லறத்தில் இருந்து கடமைகளை நிறைவேற்றிட்டு தான் வரணும். ஒரு மனைவியை கண்ணீர் விட்டுட்டு காசிக்கு போனாலோ இமயமலையில் உட்கார்ந்தாலோ அந்த நிலையை நாம் அடைய முடியாது. பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல கல்வியோ அவனுக்கு ஒரு பாதுகாப்போ கொடுக்காமலாம் இந்து தர்மம் உன் கடமையை முடி, அதற்கப்புறம்தான் அந்த நிலையை ஏற்றுன்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ சவ சாதனா அப்படின்னா சவம் என்ன? பிணம். அதாவது உயிரற்ற ஒரு உடம்புக்கு சவம். அதாவது இப்போ கிடையாதுங்க, இப்போ அப்படிலாம் இல்லை. ஆதி காலத்தில் சவ சாதனா செய்தவர்கள்லாம் உண்டு. எல்லா அகோரிகளுமே சவசாதனா செய்வார்களோ அவே அகோரி போன்று ஒரு வேடம் வேணால் போட்டுக்கலாம். இந்த யுகத்தில் ஏதோ ஒன்றை அடைவதற்கு, பிறர் நம்மை திரும்பி பார்ப்பதற்கு அகோரி என்பது ஒரு அற்புதமான விஷயம். பிரம்மாவை அதாவது அகோரினாலே அது வந்து உங்களுக்கு காலபைரவர் தான். காலபைரவர் அதாவது காலபைரவனுடைய வடிவம், காலபைரவருடைய வடிவம் தான் அகோரி சொல்வாங்க. பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வசத்ரு சம்ஹரணாய மகாகால சக்கர பைரவாய உக்ர ரூபாய ஹூம்பல் சுவாக அகோரி மந்திரம். இந்த அகோரிகள் என்பதெல்லாம் அது வேறு நிலைங்க. அது உயர்ந்த உன்னதமான நிலை, காலத்தின் கட்டாயம். இந்த அது வேற பாதை நோக்கி போயிட்டுருக்கு, அது நமக்கு வேண்டாம். நீங்கள் கேட்டது சவசாதனா. ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஆதிவாசி பெண், அந்த ஆதிவாசி பெண் தினமும் வந்து ஒரு அருவியில் குளிக்கிறாங்க.
அதை ஒருத்தர் பார்க்குறார், ஒருத்தர் பார்க்குறார். வேதங்கள்லாம் கற்றுக்கிட்டவர் ஒருத்தர் பார்த்து அந்த பெண்ணின் மீது ஆசை கொள்கிறார். அந்த பெண் வேண்டாங்க, இது ஒத்து வராதுங்கன்னு சொல்லும்பொழுது மோகம் எல்லை மீறும்போது, காமம் எல்லை மீறும்போது எல்லாம் கடந்து போயிடும். அப்போ அவர்கள் ஒருவர் ஒருவர் இணைகின்ற பொழுது ஒரு குழந்தை பிறகு அப்போ கலங்கி போகின்றாள். அதை வந்து குழந்தைய, இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு அவராலும் சொல்ல முடியல, என்ன பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கலங்கி போய் விடுகின்றார். அப்போ அவர் வேற திருமணம் பண்ணிக்கிறாரு, அவர்கள் குழந்தைகள்லாம் இருக்குதுங்க. இந்த குழந்தைய கையில் வச்சுட்டு கதறி நிற்கும் பொழுது அவங்க அண்ணன், அவங்களுடைய சகோதரர், அவர் மாந்திரீகத்தில் மிகப்பெரிய ஆள், தந்திர யோகத்தில் மிகப்பெரிய ஆள். அண்ணாவோட சென்று முறையிடுற, அண்ணா இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா நான் வாழ விரும்பலைங்கிற, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ கவலைப்படாதேன்னு சொல்லி அவளுக்கு சில ரகசியங்கள், தந்திரங்களை, தாந்திரிக ரகசியங்களை எல்லாம் சொல்லி தருகின்றார். அவன் வந்து அந்த கோபம், நம்மளை விட்டுட்டாரே, நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே, நம்ம குழந்தைக்கு ஒரு அங்கீகாரம் இல்லையே அப்படின்னு கலங்கி போகிறார். என்ன பண்ணுறது இனிமேல் இவ்வளோதானா வாழ்க்கை கலங்கும் போது அவங்க அண்ணன் ஒரு ரகசியத்தை காதில் சொல்கிறாரு. அது வந்து காலம் கடந்து செய்யணும், இப்போ வேண்டாமா அப்படிங்கிறா. இவளுக்கு அந்த லட்சியத்தை அடையணும். ஒரு பெண் என்பவள் ஏன் காளியாக கும்புறோம், தாராவாக கும்புறோன்னு இதுதான், உன்னை அடைய வேண்டும் என்றால் அந்த எல்லையையும் தாண்டி செல்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்க. பால் ஊட்டும் போதெல்லாம் அந்த குழந்தைக்கு ஒன்று சொல்லி, ஒரு மந்திரம் சொல்லி தான் பால் ஊட்டுவாங்க. அந்த மந்திரம் சொல்லி பால் ஊட்டுவாங்க, அந்த மந்திரம் சொல்லி பால் ஊட்டுவாங்க. அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மந்திரம் சொன்னால் தான் நம்ம அம்மா நமக்கு பால் கொடுப்பாங்கன்னு. குட்டி குழந்தை என்ன பண்ணுற, ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இரவு நேரம் அமாவாசை, அமாவாசை அன்றைக்கி அந்த தாய் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு கையில் ஒரு கத்தி வச்சுக்கிறாங்க, படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு அந்த குழந்தைய மார்பு மேலே தூக்கி வச்சு அந்த குழந்தை பசிக்கும் போது அந்த மந்திரம் சொல்லும்போது தன் இப்போ அந்த உடம்பு என்ன ஆயிடுச்சு, சவம் ஆயிடுச்சு. அது மேலே இருந்து இந்த குழந்தை தன்னையும் அறியாமல் ஒரு மந்திரம் சொல்கின்றது. தன்னை அறியாமல் அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பாலை குடிக்குதுங்க. அப்போ தேவி தாரா தோன்றாங்க. சவ சாதனை, அந்த சவத்தின் மீது அமர்ந்து சொல்லக்கூடிய மந்திரம் அதீதமான சக்தி. அதாவது ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொல்லலாம், அந்த ஒரு மந்திரம் பல முறை அதாவது மடங்கு பலன் தரணும்னா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அந்த கிரகத்தின் போது ஓம் நம சிவாயான்னு ஒரு முறை சொன்னீங்கன்னா 1000 முறை சொன்ன பலன். பார்த்தீங்களா, ஒரு மந்திரத்துக்கு இத்தனை அக்ஷர லட்சம்னு சொல்லுவாங்க. இப்போ காயத்ரி மந்திரம் இருக்குன்னா 24 லட்சம் ஜபம் பண்ணதான் அது சித்தி நகரம்னு சொல்லுவாங்க. அப்போ 24 லட்சம் சொல்கிறதுக்கு காலம், நேரம், இடம், பொருள் அத்தனையும் தேவை. அப்போ இந்த மாதிரி சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற இட காலகட்டங்களில் அந்த மந்திரத்தை ஜபம் படி ஈஸியாக எளிதில் சித்தியாவதற்கான வழியை நம்முடைய முன்னோர்கள் ஞானிகளும் தந்திருக்காங்க. இப்போ இந்த குழந்தை அந்த பால் இருந்து போடும்போது அந்த மந்திரத்தை சொன்னது உடனே ஒரு சவத்தின் மீது அந்த மந்திரம், அவங்க அண்ணா சொல்லி கொடுத்துருப்பார், ஒரு சவத்தின் மீது அமர்ந்து தான் இந்த மந்திரத்தை சொன்னால் இந்த தேவி பிரதிஷ்டையாவால் முழுமையான நீ என்ன நினைக்கிறியோ என்ன கேட்கிறியோ கிடைக்கும். அப்படித்தான் தாரா மந்திரம் சொல்கிறாங்க. இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்த மந்திரம் அதுதான். சொன்ன உடனே தேவி பிரதட்சிணமாகிறார். அந்த குழந்தை தாய் ஓடி போய் அந்த குழந்தைய அப்படியே தூக்கி மடியில் வச்சுக்கிறார். தாரா தாரா வடிவம் வேண்டுமானால் கடுமையாக இருக்கலாம், கருணையே வடிவமானவர். ஏன்னா சிவனையே குழந்தையாக்கி பால் கொடுத்தவர். இந்த குழந்தை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறான். அது எதை எதை அடைய வேண்டுமோ அதை அடைகின்றான். ஆக இதுதான் சவம். சவத்தின் மீது அது அமர்ந்து மந்திரம். ஒரு காலம் இருந்தது, சூழ்நிலை இருந்தது. இப்போக்கெல்லாம் வாய்ப்பு இருப்பதற்கான சூழ்நிலையே இல்லை. ஒரு சவத்தின் மீது ஒரு மனிதன் அமர்வதே படாத பாடு. அமர்ந்த பின்பு அந்த மந்திரத்தை மனதில் ஒருநிலைப்படுத்துவது அதை விட படாது. குருவருளும் திருவருளும் அந்த நீங்கள் உபாசனை பண்ணுற தெய்வத்துடைய அருள் இருந்தால் மட்டுமே சவ சாதனா சித்திக்கும். எளிமையான முறை இருக்குங்க. அதாவது இது இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணலாம். அந்த காலத்தில் வாய்ப்பு இருந்தது, காலம் இருந்தது, நேரம் இருந்தது. ஒரு துறவி அங்கேருந்து வர்றாரு, பசிக்குது அப்படின்னா அந்த காலத்தில் திண்ணை இருந்தது, அன்னம் கொடுத்துருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, திண்ணையும் இல்லை, அன்னம் கேட்டால் இவ்வளோ பெரிய உடம்பை வச்சுக்கிட்டு எல்லாம் பிச்சை எடுக்கிறியா அப்படின்று அவமானப்படுத்துவார்கள், வேதனைப்படுத்துவார்கள். அதையெல்லாம் கடப்பதற்கான மனித மனத்தில் இப்போ வலு இல்லைங்க. அதனால் சவசாதனா பண்ணுவதற்கெல்லாம் ஒரு நல்ல குரு அருகாமையில் இருந்து வேண்டி செய்ய வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் சவசாதனா என்பது ஒரு தந்திர யோகத்தினுடைய உச்சம் தான் சொல்லுவேன்.
Tara Devi யோட மூல மந்திரம் சொல்லுங்க ஐயா.
அதாவது ரொம்ப எளிமையாக கேட்டுட்டீங்க. ஒரு தெய்வத்தினுடைய மூலமந்திரம் என்பது அந்த குரு தன்னுடைய ஆத்மாவை பிசைந்து கொடுக்கக்கூடிய மந்திரம். இப்போ நான் ஒரு மூலமந்திரம் என் சீடர்களாக இருக்கக்கூடியவங்க, தகுதி வாய்ந்தவங்க, இவங்க தகுதி தானா தெரிஞ்சு என் அருகே வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அது சொல்லக்கூடியது தான் மூலமந்திரம். ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தியிலேயே நம்ம ஒரு மூலமந்திரம் கொடுத்தா உடனே ஜபம் பண்ணிடக்கூடாது, அனுமதி வாங்கணும். அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது, அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாத மந்திரம். அதுலேயும் தாரா போன்ற ஒரு அற்புதம். ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் காயத்ரியையும் தாராவையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இது இருக்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான தலைப்பு தசமகா வித்தை. அதில் குறிப்பாக காளியை பற்றி சொன்னோம், அடுத்தது தாரா சொன்னோம், இனி படிப்படியாக சொல்ல போகிறோம். இதன் மூலமாக இதில் இப்படிலாம் இருக்குது. இறைவனை வழிபடுவதற்கு இத்தனை வகைகளாக, இத்தனை விதங்களாக. ஒரு உடம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் உடம்பு மட்டும் இல்லை, அதில் ரெண்டு கை இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, இத்தனையும் சேர்ந்தது தான் அந்த உடம்பு. உடம்பு மட்டும் இருந்தால் போகாது, இது அசையணும்னா உயிர் வேணும். வெறும் உயிர் மட்டும் உள்ள உடம்புலாம் கிடையாது, அந்த ஆத்மா அது அத்தனையும் சேர்ந்தது தானே. அந்த மாதிரி தான் மூலமந்திரம். ஒரு மூலமந்திரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முறை இருக்குது. ஆனாலும் நான் மூலமந்திரம் சொல்லித்தரேன். இப்படி ஒரு மூலமந்திரம் இருக்கின்றது. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பீஜம் உண்டு. ஆனால் என் தாய் தாராவுக்கு வந்து மூலமந்திரத்துக்கு பீஜம் கிடையாது. ஓம் தாரே துத் தாரே துரே, ஓம் தாரே துத் தாரே துரே என்பதுதான் இவருடைய மூலமந்திரம். ஒரு பார்த்தீங்கன்னா இதில் க்ளீமோ கிரீமோ கம்மோ இதெல்லாம் இருக்குது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி இருக்குன்னா ஓம் நமோ பகவதி ஏகதம்ஸ்ட்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் குரோம் கிரீம் கம் கே கே ஸ்வாக. ஆனால் இதில் எதுவுமே இல்லை பாருங்களேன். ஓம் தாரே துத் தாரே துரே, இதுதான் தாராவுடைய மந்திரம். நான் சொன்னேன் அல்லவா, விதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால், இறையருள் கூடினால் இந்த மந்திரம் ஒன்று போதுங்க. வெறும் கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கோ கர்மாவுக்கோ மட்டுமே இந்த தேவி வழிபடக்கூடியவள் அல்லவ. தசமகா வித்தையுடைய உச்சம். அதனால தான் தாரா யார் தெரியுங்களா? தசமகா வித்தை இருக்கிற மாதிரி தச அவதாரம்னு இருக்குது. மகாவிஷ்ணு எடுத்த 10 அவதாரத்தில் ராமன், அந்த ராமனுடைய அவதாரமே தாரா தான். தாரா தான் சரஸ்வதி, வித்தைக்கு அதிபதி, வாக்வாதினி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தேவியினுடைய மூலமந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். வாய்ப்பு இருக்குமானால், சந்தர்ப்பம் அமையுமானால், ஒரு நல்ல அமையும் போது என்னால் முடிந்த உதவியை நான் செய்வேங்க. அதாவது ஐபிசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். அருமை, எத்தனையோ பேசியிருக்கோம் ஆன்மீகம் சம்பந்தமாக, எத்தனையோ உபாசகர்கள் இருக்காங்க, பேசக்கூடியவர்கள் எத்தனையோ இருந்தாலும் நாம் வாழ்கின்ற காலம் யாருக்காவது உதவியாக இருக்கணும், யாருக்காவது ஒரு பலனாக இருக்கணும். அதிகாலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வேதங்களையும் மந்திரங்களையும் தந்திரங்கள் சாஸ்திரங்களையும் கல்பங்களையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓலைச்சுவடியில் எழுதி அதெல்லாம் பழைய எண்ணெய் கடிதலும் புதிய எண்ணெய் புகுதலுங்கிற மாதிரி நீரில் விட்டுட்டாங்க, எரிச்சிட்டாங்க. எத்தனையோ பொக்கிஷங்கள் இந்த இந்து மதத்தில் இல்லாததே கிடையாது. தசமகா வித்தையில் நமக்கு கொஞ்சம் தாங்க கிடைச்சிருக்கு. 267 சிவாலயம் பாடல் பெற்ற ஆலயங்களை அதை தாண்டியும் இருக்கின்றது. ஏன்னா நமக்கு கிடைச்சது கொஞ்சம்தான், அது என்னோட போயிடக்கூடாது. நம்மளுக்கு கற்ற வித்தை 4 பேருக்கு கிடைக்கணும். அது யாரோ ஒருத்தருக்குங்க, அது யாருக்கோ ஒருத்தருக்கு அதனால பலன் கிடைத்தால் அது ஐபிசி ஒரு காரணம்னு சொல்லி அருமையான ஒரு சந்தர்ப்பம் வழங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூப்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.